கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நல்ல கேள்வி கூட கொஞ்சம் வந்து சும்மா இதை விளையாட்டாக விட்டுற முடியாது. எனக்கு ஒரு எண்ணம் தோன்றுது, ஏதோ ஒரு செயல் செய்கிறதுக்கான ஒரு எண்ணம். ஒன்றும் இல்லை, சும்மா அப்படின்னு நின்று இருந்தேன். ஒரு சின்னதாக குளம் இருந்தது, உட்காந்து இருந்தேன். ஒரு கல் எடுத்து போடலாம் அப்படின்னு தோணுச்சு. கல் எடுத்து போட்டேன். போட்டால் ரெண்டு மீன் வந்துச்சு. பார்த்தேன், பா மீன்லாம் இருக்குதுன்ட்டு இன்னொரு வாட்டி போட்டேன். நாலு மீன் வந்துச்சு. போட்டுனே இருந்தால் முதல்ல வந்து ஈத்துன்னு போயிடுச்சு. ஆ நான் போட்டுனுக்கிறேன், பார்த்தது தம்பி விளையாண்டுக்கிறாருன்ட்டு. அது பலம் வந்து குளத்துல தான். போட்டுனே கிட்ட வர போயிட்டேன். நான் நான் கிட்ட குளத்துக்கிட்ட போனோன்னா வாப்பா அப்படின்னு பிடிச்சி ஈத்துன்னு போயிடுச்சு. இந்த தண்ணி குடிக்கிற சிங்கத்தை பிடிச்சி ஈத்துன்னு போயிடும் டபுக்குன்னு. இந்த முதல்ல சில புலியெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் இருக்கிற முதலே புளி ஈத்து போய் தண்ணி குடிக்கிற மாதிரி பாவல் பண்ணி முதலே பிடிச்சி தூக்கின்னு வந்துடும். ரெண்டுமே நடக்கும். யானையோட பலம் வந்து தண்ணியில் செல்லாது, முதலையோட பலம் வந்து கரையில் செல்லாது. இருட்டும். ஆனால் எனக்கு எண்ணெய் எழும்பிச்சு, சும்மா தான் கம்முன்னு இருக்க வேண்டியது தானே. அதுக்கு தான் நம்ம ஆளுங்கெல்லாம் சொன்னால் சும்மாரு சொல்லற இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போயிட்டேன். சும்மாலாம் இருக்க முடியுமானா முடியாது. வாழ்க்கையில் சும்மா இருக்க முடியும். கம்முன்னு உட்காந்துக்கிறோம், பொண்டாட்டி வந்து காப்பி குடிக்கிறியான்னு கேட்குறா. நல்லா தான் இருந்தது. ஒரு எண்ணெய் நம்ம டக்குன்னு எழும்பிச்சு, ஓகே குடிக்கிறேன், கொஞ்சமாக கொடு. கொஞ்சமாக தான் கொடுத்தா. சர்க்கரை தூக்கலாகுது. வாயில் வச்சோடனே ஏன் பாகு குத்தான்னு கேட்குறேன். கேட்டது காப்பியாண்டி பாகு குத்தான்ட்டு. டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. உங்களுக்கு தெரியுமா என்ன? இருந்தாலும் எப்போ காப்பி கொடுத்தாலும் சண்டைக்கு வரான். நான் தான் கேட்டு தானே குத்தேன், வானான்னு சொல்ல தொலைய வேண்டியது தானே. என்ன சர்க்கரை போடாதுன்னு மட்டும்தான் சொல்கிறான், காப்பி குடிக்காமல் விட மாட்டேன்றான்றான். போய் அவங்க அப்பாண்ட சொல்லிட்டு, அவங்க அப்பா பெரிய வசதியானவர், என்ன பண்ணுறது? என் பொண்ணு நான் அப்படியே சிந்தாமல் பார்த்துருந்தேன். என்ன இதெல்லாம் காப்பி அப்படி சரியாக போடலன்னா நீ போட்டு குடி, என் பொண்ணை போட சொல்லுவே நீ. நான் இவ்வளோ டிபாசிட் பண்ணி இவ்வளோ காரு கொடுத்து உனக்கு தனியாக வீடே கட்டி கொடுத்துருன்னா கம்முன்னு இருக்கணும்ல நீ. என் பொண்ணை போய் காப்பி போட்டு சர்க்கரை வர போலன்ற என்ன பண்ணுறது? காப்பி கேட்டுதா? இப்போ என்ன சும்மா தானே இருந்து எந்த ஆகுமான்னு வர கேட்குறேன். உந்தே இல்லை, யார் தான் வந்தாங்க? குளத்தாண்ட போனேன், முதல்ல ஏற்றுக்குச்சு. வீட்டில் உட்காந்துருந்தேன், காப்பி கொடுத்து டைவர்ஸ் ஆகிட்டேன். இப்போ வந்து உட்காந்து எல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காந்து கேட்குறேன், கடவுளே இந்த எண்ணெய் எந்தா எப்படி ஆக முடியும்? போய் இப்போ வந்து கடைசியாக பார்த்தேன், எவனோ ஒருத்தன் எவனோ சொல்லுங்கிறான். போட்டு என்ன பண்ணேன், கேள்வி கேட்டு அனுப்பு. எனக்கு தோன்ற எண்ணம் அது எந்த ஆகுமா? அது பிரச்சனையா எனக்கு வரணும்னு கேட்குறான்.
கரெக்ட் தானே? தானே குளத்துல ஏன் போவானே, கல்லை ஏன் எடுப்பான்? மனம் எப்படி செய்யப்பட்டதுன்னா ஏதோ ஒரு செயல் பண்ணணுன்ற மாதிரி தான் செய்யப்பட்டது. செயல்படாமல் இருக்கலாம், செயல்படல. மனம் எப்படி செய்யலை? செயல்படாமல் இருக்கிறதுக்கு செய்ய இல்லை. இப்போ இதை நான் செயல்படாமல் ஆக்குறது தான் என் சாமர்த்தியம். அதுதான் இங்கே வேலை. அதுக்கு தான் நீ மனுஷனா பிறந்த. அங்கெல்லாம் ஏன் செயல்பட்ட அப்படின்னா, நீ விலங்கா இருக்கிற வரைக்கும் உனக்கு சுதந்திரம் இருந்தது, நீ இன்னொரு இன்னொன்று உருவாக்கணும்னு கட்டாயம் இருந்தது, வாழ்ந்தாகணுன்ற கட்டாயம் இருக்குது. இங்கே மட்டும்தான் உனக்கு சுதந்திரம் இருக்குது. நான் வாழ்க்கையை எல்லைப்படுத்திக்க முடியும், வரையறுத்துக்க முடியும், ஒழுக்கப்படுத்திக்க முடியும், சீரமைச்சிக்க முடியும். எங்கே? இங்கே மட்டும்தான். ஒரு நாயை விட என்னால் புணர முடியாதுன்னு எனக்கு தெரியணும். இந்த ஃபக்கிங்கில் நாய் இருக்குதுல, அது மாதிரி ஐயோ சொல்லும் போதே சொல்லுவாங்க, நாயோ அப்படின்னுவாங்க, ஓலியவோ நாயோ அப்படின்னுவாங்க. அது ரொம்ப கஷ்டம், எந்த மனுஷனாலையும் சாதிக்கவே முடியாது. கழுதி கூட பெருசாக இருக்கலாம், யானைக்கு அஞ்சாவது கால் மாதிரி கூட கீழே தொங்கிட்டு இருக்கலாம். ஆனால் நாய் மாதிரி சாத்தியமே இல்லை. மாட்டிச்சுன்னா மாட்டிச்சு தான். ஆமாம், அது அப்போ முடியுமோ அப்போ தான். அந்த நாய்களுக்கே தெரியாது. அதுங்கெல்லாம் அவ்வளோ தூரம் சந்தோஷமா. சில பூச்சிங்கெல்லாம் அப்படியே ஒன்றா ஒட்டினே போய் நிற்கும், பார்த்துக்கிறீங்களா? இந்த தவளை கொண்டா ஒன்று மேலே ஒன்று ஏறினே வாழ்ந்து நிற்கும். எல்லாம் வாழ்ந்து முடிஞ்சிடுச்சு அஞ்சு வரைக்குமே. ஆறா நமக்கு குத்து ஏன்டா பகுத்தறிவு குத்து சிந்திக்க வச்சுக்கிறான்னு கேட்டேன்னா, இறைவனை அடையிறதுக்கு தான். சார் என்ன எழும்புதுன்னு கேட்டதுக்கு இங்கே வந்து நிற்கிறீங்களே, அங்கே தான் வந்து நிற்க முடியும். ஏன் என்ன எழும்பினே இருக்குது? எனக்கு நிராசைகள் இருக்குது எனக்குள்ள. சும்மா இருக்க முடியல என்னால். சும்மா இருந்தால் முடியல எனக்கு. சும்மா இருக்க தெரிய மாட்டேங்குது, சும்மா இருக்க முடியல, சும்மா இருக்க முடியவே மாட்டேங்குது. தான் என் பிரச்சனையே. என் பிரச்சனை என்ன? சும்மா இருக்கக்கூடாது, சும்மா இருக்க முடியல. சொர்க்கம் எங்கடா இருக்குதுன்னா சும்மா இருக்கிறதுல. சொர்க்கம் எங்கே இருக்குது? வீடு, மனை, பொண்டாட்டி, அதெல்லாம் நிம்மதியாக தரு. நிம்மதியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், அவ்வளோதான். வெளியெல்லாம் தேடவே கூடாது. நிம்மதி எங்கேயோ எங்கன்னா எங்கன்னா போய் யாருக்குன்னா அடகு வச்சுட்டு இருந்தா என்ன பண்ணலாம்? நம்ம வாட்டிக்காக்குவாங்க, என்ன பண்ணலாம்? உயர்ந்த விலைக்கு. ஆமாம், இன்னைக்கு என்ன ரேட்டு நிம்மதி என்ன பண்ணலாம்? அது ரேட்டுக்கு வாங்கி விற்றுட்டு வந்துடலாம், அடகு வச்சுட்டு இருந்தா. இதெல்லாம் அடகுலாம் வைக்கல. நீ நீ என்ன எழுப்பி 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 உன் நிதானத்தை என்ன பண்ணிக்கிற? அழிச்சினே இருக்கிற. நீ அமைதியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காகத்தான் நீ போராடுற. உன் எண்ணம் எதுக்குடா எழும்புதுன்னா நீ அமைதியாக இருக்கக்கூடாது, அதுக்கு தான் எழும்புது. சும்மா இரேன். அப்போது சும்மா இருந்துட்டு பிறகு என்ன எழும்பிட்டோமே, அப்போ நீ இதை செய்யலாம், இதை செய்ய வேணாம்னு அங்கேயே ஸ்டாப் பண்ணுவேன். எப்போ அதுக்கு தான் இந்த பக்கம் ஞானம் குருவெல்லாம் எதுக்குடா பேசிக்கிறான்னா, சும்மா இருக்க கற்றுக்கோ. என்ன என்ன எழும்புதுன்னா செயல்படுத்து, செயல்படுத்தாம விட்டுரு, என்ன பிரச்சனை? குளம் இருக்குது, கல் இருக்குது, ஏன் அடிக்கணும்? கம்முன்னு இருப்பேன். என்ன யாருன்னா அடிக்கிட்டோம் பார்த்துங்கிறேன், யாருன்னா போட்டோம், யாருன்னா முதல்ல மீங்கிட்டோம் பார்த்துன்னு உஷாராக இருக்கலாம். இல்லை இப்படிலாம் நடக்குதுன்னு பார்த்துட்டு கம்முன்னு இரு. இல்லை முதல்ல சாப்பிட்டா சாப்பிட்டோம், பாவம் அதுக்கு பட்டினியாக தான் இருக்குது, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, நம்மள என்ன தான் பண்ண போகிறோன்ட்டு போய் என்ன போய் சாவு. இப்போ இன்வால்மெண்ட் ஆகு ஆகாம யார் விருப்பத்தில் இருக்கணும்?
விருப்பத்தில் இருக்கிறியான்னு கேட்குறேன் நான். வாழ்க்கையே அதானே, வாழ்க்கையே விருப்பத்தில் இருக்குது. எண்ணமே எந்த இல்லைன்னு எப்படி சொல்லலாம்? நிறைய பேர் என்ன ஐடியா சொல்லி கொடுக்குறாங்கன்னா எதுவுமே உந்து இல்லைன்னு இருக்குன்றான். எதுவுமே எந்த இல்லைன்னு இருக்கிறேன், நான் எண்ணமே எந்த இல்லை தானே, என்ன ஏன் எழுப்புதே? யார் என்ன பார்த்தா ஏன் ஆசைப்பட்டேன்னு கேட்குறேன். எதனா பார்த்துட்டு ஏன் ஆசைப்பட்டேன்? அப்படியே ஊறுகாய் ஊறுகாய் ஊறுகாய்னு ஊறுது நாய் நாக்கலாம் சொல்லு ஊற்றிடும் பொழுது பொட்டுன்னு. ம் என்ன பிரச்சனை உனக்கு? நீ ரெட்டை மொழியிலே பேசினே நீ போன வாரத்தை ஒருத்தன் ரெண்டு அப்படியே பேசினே ராஜா, நாங்கள் கவனிச்சுன்னு இருக்கிறோம் உன்னை, நாங்கள் பண்ணுறோம். என்ன பண்ண போகிற ரெட்டுன்னா பேச முடியும்? ஆமாம், அதையும் இதையும் யார் தான் செஞ்சுக்கிறாங்க? இது யாரோ ஒருத்தர் மேலே உணர்த்து செஞ்சு மாட்டி இப்போ நாலு இடத்துல நாலு பேர் செஞ்சு இப்போ ஃபேக்ட்ரிங்களெல்லாம் கொடுத்துருவாங்களே பேர் பார்ட்ஸுங்கெல்லாம் எடுத்துன்னு வந்து அசம்பிள் பண்ணியா போட்டாங்க. என்ன காடு ஒரே கடவுள் தானே எல்லாத்தையும் செஞ்சிருக்க முடியும் இல்லை? என் மூக்கினை நீளமாக படைத்தவன் அவனும், உன் மூளையை சிறியதாக படைத்தவன் அவனே. அப்படித்தானே? வேற வேற வேலை செஞ்சிருப்பான். என்ன ஒன்றையா? அப்போ எண்ணம் எங்கேருந்து எழும்புதுன்னு பார்க்குறோன்னா முதல்ல எண்ணம் இல்லாமல் ஆயிடுச்சு. எண்ணம் எழும்புதுன்னு தெரியுது தானே, அங்கேயே நிறுத்திக்க, என்ன பிரச்சனை? ஸ்டாப் பண்ணிவிடு, செயல்படுத்தாத. இல்லை செயல்படு. நான் செயல்படுறதெல்லாம் எந்த இல்லை எந்த எந்த இல்லைன்னு எந்த இல்லை எந்த இல்லைன்னு எல்லா வேலையும் செஞ்சுக்கிறியே. என்னை பார்த்து நிறைய பேர் டென்ஷனே பித்தான். அல்ப விளையாட்டுன்றாரு, ஆனால் நல்லா விளையாண்டுக்கிறாரு, ஃபேமிலியாக காரில் போகிறாரு, ஃபேமிலியாக வர்றாரு. ஒருத்தன் கேட்கவே கேட்குறான், உனக்கு ஸ்டேட்டஸில் இவ்வளோ பேர் வந்து லவ் பண்ணுறாங்களே, உன் பொண்டாட்டி எதுவும் ப பண்ணலையான்னு கேட்குறான். ஏன்டா என் பொண்டாட்டி எதுவுமே பண்ண உனக்கு என்னடா ஆச்சுன்னு கேட்குறான். இதில் எதனா உனக்கு பிரச்சனையான வர கேட்குறேன் நான். என்னடா ஒரு சினிமா நடிகர் இருக்கிறாரு, எவ்வளோ பேர் அவருக்கு என்ன பண்ணுவாங்க, போயிட்டு பேனரை கீச்சு போட்டின்னு எல்லாத்தையும் அவுத்து போட்டு மேலே பத்துந்துக்கிறாங்க பெட்ஷீட்டில். என்ன கதை இதெல்லாம்? அந்த மைக் டைசன் மாரில் படுத்துனுக்கிற மாதிரி தலைகாணி தலைகாணியை மைக் டைசன் மாதிரி செஞ்சுட்டு இருக்குது. ஜாக்கி சானு உங்கள் ஃபோட்டோலாம் போட்டு படங்கள்லாம் தலைகாணி பெட்ஷீட்லாம் வருது தெரியுமா உங்களுக்கு? ஒன்றும் வேணாம். இப்போ யாரும் படம் யாரும் கட்டல. அந்த காலத்தில் நான் பரதநாட்டியம் ஆடுற மாதிரிலாம் புடவை கட்டியிருப்பாங்க பார்த்துறீங்களா? அவன் புடவை கட்டிங்கள விட அந்த புடவையில் இருக்கிற பொம்மைங்க நல்லாயிருக்கும். எதுக்கு நீ எண்ணங்களை என்ன பண்ணுங்கிற? உங்கள் அலப்பாய் விட்டது யாரு? உனக்கு எது தேவையோ அதை தானே பார்க்கணும். பார்க்காம விட்டது யார் தப்பு? அதனால் எண்ணம் எழும்புது எழும்பல அதெல்லாம் உங்கள் இஷ்டம். எண்ணம் எழும்புது எழும்பலெல்லாம் இல்லை, அதை கட்டுப்படுத்துகிறேன் கட்டுப்படுத்தாது யார் இஷ்டம்தான். நான் அதிகாரியாக மாறணும், எண்ணத்துக்கு நான் அதிகாரியாக மாறணும். அப்போ நான் எண்ணத்தை எழுப்பலாம், எண்ணம் எழுப்பாமையும் இருக்கலாம். அந்த மாதிரி மாறணும் நான். அது வரைக்கும் மாறினா தான் சரி. அதர்வைஸ் என்ன எனக்கு இல்லைன்னா ஆமாம் தான் நீ பண்ணு பத்து சும்மா இருக்கிறேன்னு சும்மா நான் சொல்லுங்கிறேன். உட்காந்து சும்மா உட்கார வண்டி ஓட்டின்னு வேற எங்கேயோ போகிற. ஒருத்தர் வண்டி ஓட்டின்னு பாட்டு பண்ணு போகிறாரு, என்ன பாட்டு பாடுறீங்கன்னா நானா பாட்டு பண்ணேன்னு கேட்குறாரு. என்னை பார்த்து கேட்டார் அவர். நான் நிறைய வாட்டி சொல்லுவேன், சிலிண்டர் எடுத்து நீட்டாக போயிட்டார் அவர் சுடுகாட்டுக்கு. திட்டினே போகிறார் பொண்டாட்டியை வேலையிலேருந்து வந்தோடனே இது பண்ணின்னு. ஃபோனில் இல்லை நல்லா. ஆமாம், நல்ல வேளை நான் பார்த்தேன்னா அந்த மனுஷன் அப்படியே சுடுகாடு சுடுகாடு போயிட்டு இருப்பான். பைக்கில் ஊந்துட்டாருங்க, சிலிண்டர் ஒரு பக்கம் ஊந்துச்சு, இவர் போய் ஊந்துட்டாரு. சும்மா வாக்குறீங்க, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கேன், நான் பேசினே இருக்கிறேன், பேசி இப்படி தான் பேசினு இருந்தாலும் என்ன நோ பண்ணுகிறீங்க? எல்லாம் இங்கேயே வாக்குறீங்க, சும்மானா சொல்லுங்கள். நான் பேசிக்கிறேன், கையை காமிச்சோன்னே கை கலராகுதுன்னு பார்த்துங்கிறீங்க. ம் போய் அதான் கை பாரு அவ்வளோ அழகாக குண்டு குண்டாகுது. இது வர கொஞ்ச நாள் பொறுத்து சொல்கிறீங்க. நீங்கள் பேசும்போது நான் பேச்சை கூட கவனிக்க மாட்டேங்க. இந்த கையெல்லாம் ஆட்டி ஆட்டி பேசுவீங்கல்ல, இந்த கையில் அது அப்படியே சோர்ந்து இருக்கும், குளிர் சில்லுன்னு இருக்கும் பாரு. இப்போ எங்கே போகுது என்னன்ற நான் போட்டோ எடுத்துக்கினா கையை இப்படி வை, என்ன நம்மளும் என்ன பண்ணுறேன், என்ன எழும்புது ரசிச்சுக்கோ. என்ன இப்போ ஏன் என்ன ஊன் என்ன ஊரா மட்டும் என்ன என்ன இப்போ நல்லா இருந்தால் என்ன பண்ணேன், கொண்டாடு. பிரச்சனை வந்தால் வந்து போட்டேன்னா அதுக்கு தானே வந்துடுறேன், சாவு தானே வந்துட்டு வேறு எதனா பண்ண போறியா? ஏன் பண்ணா சாவ போகிற அப்படின்னு தானே. நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் ஸ்டாப் கிப் பண்ணின்னு வெறுப்பாகி உன்னை நீயே என்ன பண்ணிக்காத, முரண்பட்டு போயிடாது. அதெல்லாம் விளையாட்டாக நினச்சின்னு விட்டுனேரு, ஒரு நாள் ஒழிஞ்சிரோன்றேன். நான் அப்படி தான் விட்டேன்பா. ஆமாம், ஜாலியாக பேசின்னு கீசின்னு இருந்தேன், பயிற்சி மட்டும் ஒழுங்காக பண்ணே இருந்தேன். குரு ஒருத்தன் எனக்கு கஷ்டம் அது மாதிரின்ட்டு கண்ட இடத்துல போனேன். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ஐடியா சொன்னானுங்க. ஒரு ஒருத்தன் பேச்சும் கேட்கல நான். ஏன் களி மாட்டுக்கறி சாப்பிட்டு போனேன். அவனுக்கு சொன்னோம் செஞ்சேன், சேர்க்க மாட்டாங்க. நான் கூட சேர்த்தானுங்க, வெளியே சொல்லாதன்ட்டானுங்க. அப்போ இவ்வளோ தான் இவனுங்க ஆள் போனோம் அவனுக்கு, அவள் தான். ஆமாம், சிரிச்சா பையனானுங்க, பொறிச்ச பையனானுங்க, போனானுங்க, பொருள்னா பாட்டு வேணும். இது வெட்டாத சக்கரம் பேசாத வந்ததுக்கு இது கிடையாதுடா. நான் கூட ஒத்துக்கவே இல்லை. நான் அதுக்கப்புறமா குருவாவே ஆயிட்டேன். நான் அங்கேயே போய் அவனுக்கு சொல்லி எல்லாம் பார்த்து இது மாதிரிலாம் கண்டதெல்லாம் போய் வந்தேன். எனக்கு புரிஞ்சிச்சு, அப்பா மனசு நிற்கணும். ஆமாம், திடீர்னு நின்றோம். முன்னாடி எப்படி இருக்கும் பின்னாடி எப்படி இருக்கலாம் ஒன்றும் தேவையில்லை. நீ மான் கம்முன்னு பயிற்சி பண்ணு, சிவனே கடவுளே நிறு. எந்த இல்லைன்னா உலகம் நான் வந்தால் வரவுல வை, செஞ்சால் செலவுல வை, இருக்கிறதுல முடிஞ்சதை செஞ்சுன்னு முடிஞ்சதை செஞ்சுன்னு சும்மா உட்காந்துன்னு இருந்தாவே பணம் வந்துடும் அப்படிலாம் வராது. என்ன முடியுமோ அதை செய், எவ்வளோ வருதோ அதுக்கேற்ற மாதிரி வாழ், தப்பு கிடையாது. மேலும் சம்பாதினா திறமையை கூட்டிக்கோ, இப்படியே போயினே இரு, ஒரு நாள் ஸ்டாப் ஆகிடும். ம் குருவாகணும்னு அவசியம் என்ன இருக்குது? ஸ்டாப் பண்ணிட்டு எண்ணத்தை கம்மினாரு வாழ்ந்துட்டு போ, நல்லா இருந்துட்டு போ. நான் அதுக்குன்னே வந்துக்கிறேன். நான் புலி சிங்கம் கரடியெல்லாம் பார்த்துட்டு வந்துக்கிறேன். நான் சொல்கிறது, நான் ஒரு நீல தொட்டில் ஊந்துட்டு ஏந்து வந்துட்டுக்கிறேன். எப்போனா மழை பெஞ்சு கலைஞ்சிச்சேன்னா தான் பிரச்சனை. நான் சாயத்தில் ஊந்துதுன்னா சாயம் முடியே நீளமாக மாறிடுச்சு. சாப்பிட்டேன் இப்போ நான். இந்த ரோஸ் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக மாற்ற முடியுது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கான கெமிக்கல்லாம் போட்டு இன்ஜெக்ட் பண்ண பண்ணிட்டானுங்க. இந்த போன்சாயின் பெரிய பெரிய ஆள் மாத்திரம் சிந்தாக்கிட்டானுங்க. மாதிரி எண்ணங்களை கூட என்ன பண்ண முடியும்? ஸ்டாப் டெக்னிக்கு ஊசி மாத்திரை மருந்து எல்எஸ்டி டிஎஸ்டி என்னென்னமோ மருந்துங்களாம் இது கரும நமக்கு தெரில. கஞ்சாலாம் அதுதான் பிடிக்கிறாங்களாமா பூச்சி. நம்ம எந்த எண்ணம் இல்லைங்க, எந்த ஒன்று தாண்டி அப்போவா கனவு கண்ணு. யோ, நாங்கள் சந்திர மண்டலத்தில் இருக்கிற எழுப்பி நீனுவோம்.
எதுக்கு போத? இவராக உன்னை உருவாக்கின்னா அங்கே போயிருக்கலான்ட்டு இப்படிலாம் கிடையாது. நிஜம் என்ன அப்படின்னு கேட்டினா ஒன்றுமே இல்லை. சத்தியம் எது அப்படின்னு கேட்டினா எதுவும் மற்றது தான் சத்தியம். அது மட்டும்தான் இங்கே நிலையானது. நான் ஒரு நாள் இருக்க மாட்டேன், நீ ஒரு நாள் இருக்க மாட்டேன். இதுதான் உண்மை. புரிஞ்சிச்சு. என்ன எழும்புனா எழும்ப கட்டினா கம்முன்னு பிடிச்சா செய், பிடிக்கணும்னா என்ன பண்ணாத போய் உன்னை யாரா சண்டை போட சொன்னாங்களா என்ன? கம்முன்னு விட்டு கம்முன்னு இரு. பிரச்சனை இருந்தால் பேசு, முடியுமானா போ, நடி நடி, ஏமாத்தணும்னா ஏமாத்து, பொய் சொல்லணும்னா பொய் சொல்லு, வஞ்சகம் பண்ணா பண்ணு, என்ன வேணா பண்ணு, திருப்தி ஆகிட்டியான்னு கேட்குறேன். எல்லாத்தையும் நிம்மதியாக செய்யலாம். நீ நிம்மதியாக செய்கிற, நிம்மதியாக ஆகிறதுக்கு செய்கிறேன்ற, நிம்மதியாக இரு, ஏதோ ஒன்றா செய்ய. அப்போ எண்ணங்கள்லாம் வந்து என்ன பண்ணாத, வேல்யூ பண்ணாத, இல்லை வேல்யூ பண்ணி என்ன தப்பு? எண்ணம் வந்தால் ஜாலியாக இரு, இன்னும் கொஞ்சம் எண்ணம் வரும். எப்போ கவிதை எப்படி வந்தது? எண்ணம் இல்லைன்னா கவிதை வருமா? அப்புறமா என்ன எண்ணம் வந்தால் எண்ணம் வந்துடா, எப்பா நிறைய எண்ணம் வரட்டும், ஒரு கவிதையாக்குவோம் பண்ணு. எண்ணெய் நல்லா வந்துடா, இது குக்கர் இல்லாமல் செய்து எப்படின்னு பாரு, பாத்திரமே இல்லாமல் சோறு வேக முடியுமான்னு கண்டுபிடியே. முடியும் முடியும். அப்படி தான் வந்ததுனால தான் இப்போ குக்கர் வரைக்கும் வந்துக்கிறோம். இல்லை ஒரு கோழியில் போட்டு பானையில் போட்டால் மண்ணு வச்சாக்கா ஒஞ்சிக்குதுன்னு உடனே தண்ணி ஊற்றினா ஊறிச்சுன்னு உடனே பானையை சுடுறான்ட்டான். மண்ணை சுட்டா என்ன ஆகுது? தண்ணியில் கரையாதுன்னு கண்டுபிடிச்சிட்டான். அப்படித்தானே பச்சை மண்ணில் தண்ணி ஊற்றி சோறு ஆக்கிருக்க மாட்டான், ஆக்கியிருப்பான். என்ன இருக்கான்? ஆமாம், சோறு வேவுதோ இல்லையோ பானை என்ன ஆகிட்டு இருக்கும், உரிய ஊற்றிட்டு இருக்கோம். என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா பானையை தனியாக சுடுறா, அப்புறமா சோறு அதில் சுட்டுக்கலாம். இப்படி தானே சிந்திச்சிருப்பாங்க. இப்போ எண்ணெய் எல்லாம் செஞ்சிருக்க முடியுமா? மனுஷனுக்கு எண்ணெய் இருந்தால் தான் இவ்வளோ தூரம் வந்துக்கிறான். எண்ணெய் இருந்தால் தான் இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுக்கிது. எண்ணம் போய் தப்பா? எண்ணத்தை ஒழுங்கு பற்றிக்கோ, வளர்ச்சிக்கு வச்சுக்கோ, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வச்சுக்கோ. துக்கமாக வர துக்கமாக நடக்கிறதுக்கான ஒரு எண்ணம் வருதுன்னா தூக்கி அங்கேயே என்ன பண்ணு, ஸ்டாப் பண்ணு, அங்கேயே நிறுத்திக்கோ. அதனால் எண்ணம்லாம் தப்பு ரைட்லாம் என்ன பண்ணாத, போராடாத. எண்ணத்தை கூடலாம் போராடாத. எண்ணம் வந்து welcome பண்ணு. அதுதானே ஏக கிரக நிலை என்ன சொல்கிறாங்க. கடவுள் நீ உள்ளம் முருகுதையா முருகா இல்லாத முருகன்னு நினச்சிக்கிறேன்னா இப்போ பிரச்சனை. முருகா உன்னெழில் காண்கையில் எங்கே இருக்கிறார் இல்லை, நீ எங்கே பார்த்த நீ? இது எவ்வளோ அன் அநியாயம், பொய் இல்லை இதெல்லாம். பொய், அநியாயத்துக்கு பொய் தானே பாடு. ஒரு பொய்யாவது சொல் கண்ணி. நீ அப்படித்தானே கற்பனை பண்ணிக்கிற. இல்லாததெல்லாம் உன் வாழ்க்கையில் இல்லாததெல்லாம் என்ன பண்ணிக்க, கற்பனை பண்ணிக்க. என்ன பிரச்சனை? ஆ பட்டனுக்கு வாழ மாட்டேலையா இருக்கட்டும், உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் பெட் இப்படி தான் இருக்குன்னு நினச்சின்னு பாடு. அப்படித்தான் இருக்குது பார்த்தாக்கா. ஆ ஆப்பிள் எதுக்கு நெல்லிக்கான்றான். ம் ஒரு ஆப்பிள் இல்லாத சக்தி எங்கே இருக்குதுன்றான், நெல்லிக்காய் இருக்குதுன்றான். ம் எதுக்கு அவ்வளோ பெரிய பூசணிக்காய் ஓடிக்கிற? தவுளுன்னு ஒரு காய்க்குது, அது பேர் என்ன சொல்கிறாங்க, என்ன பையன் காய் அது? திஷ்டிகள்லாம் ஓடிக்குது, சின்னதாக ஒரு காய்க்குது. ஆ ஊமத்தங்காய் இல்லை, ஆ கொம்பட்டி காய் வரி மாதிரியா இருக்குமே மேலே கோடு. ஆ வரி கும்பிட்டு காய் அது வச்சா போதுமா? எதுக்கு அவ்வளோ பெரிய பூசணிக்காய் ஓடிக்கிற? அது எண்ணெய்லாம் வந்தால் வந்துன்னு போட்டோம், ஜாலியாக இரு. சும்மா எண்ணெய் வந்து கேட்டு எண்ணெய்லாம் அதுக்காக போய் எவ்வளோ எண்ணெய் விட்டேன் நான்.
ம், இதெல்லாம் என்ன எப்பவுமே வருமா? சீர்படுத்திட்டேன்னா அப்படியே வரும் மனசுலேருந்து, சிந்திக்கவே வேணாம். நான் உங்கள் கேள்விக்கெல்லாம் யோசிக்கிறதெல்லாம் கிடையாது, அப்படியே தான் பேசிக்கிறேன். முடியும். மதி மதிப்பா எண்ணங்களை எழுப்பு. நீ எங்கே சுற்றிக்கிற பேய் பிசாசு எண்ணங்கள்லாம் உண்டுன்னு நினச்சிக்கிற. நல்லா என்ன என்ன ஏன் எழும்புச்சு? ஒரு வாட்டி சர்க்கரைக்கு அதிகமாக போட்டு உஷாராயிடணுமா இல்லையா? ரெண்டு வாட்டி சொன்ன மாதிரி இருபது இருபது வருஷமாக மாற்றத்துக்கு முயற்சி பண்ணு. இப்போ பைத்தியம் இல்லை நீ சாணியை. சுத்தண்ணி கூட எடுத்து வந்துருமான்னு வேண்டியது தானே. ஆ காபி போட்ட பிறகு சுத்தண்ணி ஊற்றிக்கான்னு. சில பேர்லாம் அந்த மாதிரி அறி சில பிள்ளைங்க அறிவாளியாக வந்து வந்துடும். அம்மாவை காப்பி போட சொல்லிருப்பா, ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுணுவான். மேட்ரு பிள்ளைங்களாம் வந்து அறிவாளியாக ஆக்கினா தான் ஆச்சு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.